நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் க்ளீம் சிவாய நம. சைவத்தை பரப்பிய திருநாவுக்கரசு சாமிகளின் வரலாற்றை நாம் இப்பொழுது பார்க்கலாம் என்று நினைக்கிறோம். அதாவது 63 நாயன்மார்கள் ஒருவர் தான் திருநாவுக்கரசு சுவாமி. இவர் தன்னை ஆண்டானாகவும் இறைவனை ஆண்டானாகவும் தம்மை ஊழியராகவும் பாவித்து அன்பு புரியும் தசமார்க்கத்திலே தலை நின்றவர். இப்படிப்பட்ட இவரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் திருநாவுக்கரசர் என்ற திருநாமமே இந்த தொண்டை குறிக்கும். அதனால திருக்கோயில் பிரகாரங்கள் உள்ள புல்லை செதுக்குவார், கல்லை ஒதுக்குவார், உழவார தொண்டு செய்வார். இது மெய்யால் செய்த தொண்டு. அதனால் அவரை உழவார படையாளி என்றும் போற்றுவார். அவருடைய திருவுருவ ஓவியங்களிலும் திருவுருவ படிமங்களிலும் அவர் திருக்கரத்திலே உழவாரத்தை ஏந்திருக்கும் கோலத்தை நாம் காணலாம். புல்லை செதுக்க பயன்படும் கருவி உழவாரம். இறைவனிடம் அன்புடையவர்கள் மூன்று கரணங்களாலும் தொண்டாற்றுவார்கள் என்பதை நாவுக்கரசர் வாழ்க்கை தெரிவிக்கிறது. காந்தியடிகள் நூல் நூற்றார், வீதி பெருக்குதல் ஆகிய உடல் உழைப்பை வற்புறுத்தினார். வினோபா அவர்கள் சிரமதானம் என்ற மெய்யால் செய்யும் தொண்டை சிறப்பிக்கிறார். அந்த தொண்டை முன்பே செய்து காட்டியவர் நாவுக்கரசர் சுவாமி. நடுநாடு அப்படின்னு ஒரு ஊர்ல திருவாமூர் என்ற ஒரு ஊர் இருக்கு. அதிலே புகழனார் என்ற வேளாளருக்கும் மாதினியார் என்ற பெருமாட்டிக்கும் புதல்வராய் பிறந்தவர் திருநாவுக்கரசு சுவாமி. அவருக்கு மருள் நீக்கியார் என்ற திருநாமத்தை தாய் தந்தையார் வைத்தார். அவருக்கு முன் திலகவதி என்கிற ஒரு பெண்மணியார் பிறந்தார். கல்வி கேள்வியிலும் அறிவிலும் சிறந்து விளங்கினார் மருள் நீக்கியார். அந்த காலத்திலே அரசன் ஜைனனாக இருந்தார். ஜைனர்கள் தம்முடைய சமயத்தை பரப்புவதில் குறியாக இருந்தார்கள். மருள் நீக்கியார் வாதத்தில் ஈடுபட்டு ஜைன சமயத்தில் சேர்ந்தார். தம் அறிவு திறத்தினாலே அவர்களுக்குள்ளாரும் ஆசாரி ஆகிவிட்டார். ஆனாலும் அவர் உள்ளத்தின் வாசனை பழக்கத்தினால் தம் பரம்பரைக்குரிய சைவ நெறியின் நினைவே படிந்திருந்தது. அறிவும் ஆசாரமும் ஜைன நெறியை பற்றி கொண்டிருந்தாலும் உள்ளம் என்னமோ அறிவையும் மிஞ்சி சைவத்தையும் நினைக்க இரட்டை வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார் மருள் நீக்கியார். ஜைன சமய தலைவராக வாழ்ந்தபோது அவருக்கு தர்மசேரர் என்ற பட்டமும் வழங்கினார். இந்த இரட்டை வாழ்க்கையிலிருந்து அவரை விடுவிக்க வேண்டினார் சிவபெருமான். தர்மசேனருக்கு சூளை நோய் தந்தார். மருத்துவரால் தீரவில்லை. ஜைனர்கள் தம் மந்திரங்களை எல்லாம் சொன்னார், அவற்றாலும் அடங்கவில்லை. சூளை நோய் சுருட்டி முடக்கி குலைத்து விட்டது. அவர் உயிருக்கு மோசம் வந்துவிடும் என்ற நிலை வந்து இனிமேல் செத்து போயிடும் நிலை வந்து அப்பொழுதுதான் தமக்கையாருடைய நினைவு இருந்தது. அந்த அம்மையார் திருவதியில் இறைவனுக்கு தொண்டு புரிந்து வந்தார். திருவதியிலே திருப்பாதிரி புலியூர் என்ற தர்மசேனர், திருப்பாதிரி புலியூரில் இருந்த தர்மசேனர் இரவோடு இரவாக ஒருவருக்கும் தெரியாமல் திருவதிகை சென்றார். திலகவதியாரின் காலிலே விழுந்தார். என் தம்பி சிவநெறிக்கு மீள வேண்டும் என்று இறைவனிடம் விண்ணப்பம் செய்தார்.
திலகவதியார் அவரை தேற்றி பஞ்சாட்சரத்தை சொன்னார். திருநீர் அணிவித்தார். பின்பு ஆலயத்துக்கு அழைத்துச் சென்றார். திருவதிகை வீரட்டானேஸ்வரர் சந்நிதியில் நின்று மருள் நீக்கியார். கூற்றாயிரவாறு விளக்க கிளீர் என்று திருப்பதிகத்தை பாடினார். அதை பாடியவுடன் அவருடைய சோலை நோய் நீங்கியது. இறைவன் அவரை நாவுக்கு அரசன் என்று அழைத்தான். அது முதல் இறைவனை பாடும் தொண்டையும் இடைவிடாமல் செய்து வந்தார் திருநாவுக்கரசு சுவாமி. ஜைனர்கள் எல்லாம் தம் கூட்டத்திலிருந்து பிரிந்து சென்றதற்காக நாவுக்கரசர் மேல் சினம் கொண்டார்கள். சமணனாகிய பல்லவ மன்னனிடம் சொல்லி நாவுக்கரசரை தண்டிக்கச் செய்தார். அவன் அவருக்கு நஞ்சு அரிந்து கொடுத்தான், சாகவில்லை. சுண்ணாம்பு காலவாயிலிட்டான், சாகவில்லை. கடைசியாக கல்லை கட்டி கடலில் போட்டு துன்புறுத்தினான். இறைவனுடைய திருவருளையே துணையாக கொண்ட நாவுக்கரசர் அந்த துன்பத்துக்கெல்லாம் துன்புறாமல் இருந்தார். ஜைனர்களுக்கு ஒன்றும் செய்ய வகை புரியவில்லை, தடுமாறினார்கள். அரசன் அவருடைய அருட்பலத்தை கண்டான், அஞ்சினான், சைவ சமயத்தை மேற்கொண்டான். அப்பொழுது பாடிய பாடல்தான் அது. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிலவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. சுண்ணாம்பு காலையில போட்ட உடனே இவர் எவ்வளோ மகிழ்ச்சியா இருந்தேன். அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதை அந்த பாடல்ல பார்க்கிறோம். இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட நாவுக்கரசர் அந்த பெருமான் எழுந்திருக்கும் தலங்களையெல்லாம் தரிசித்தார். தில்லையை தரிசித்தார். சீர்காழிக்கு வந்தார். திருஞான சம்பந்தரை பார்த்தார். நாவுக்கரசரை கண்டவுடனே அப்பரே என்று சொல்லி வரவேற்றார். அது முதல் நாவுக்கரசு அப்பர் சுவாமிகள் என்று ஒரு பெயரும் கூட வந்தது. சம்பந்த பெருமானிடம் விடைபெற்று திருநல்லூர் என்று அங்கே இறைவன் திருவடியை தலைமையில் சூட்டியருள் அவர் பெற்றார். ஆக திருநல்லூரிலே தான் இறைவன் அவருடைய திருவடியை தலையிலே சூட்டினார். திங்களூர் என்ற ஊருக்கு வந்தார். அங்கே அப்பூதியடிகள் ஒரு அந்தணர் நாவுக்கரசரை பார்க்காமலேயே அவருடைய பேரிலே பல தானங்கள் தர்மங்கள்லாம் செய்து வந்தார். பிறகு அப்பூதியடிகள் உபசரிக்கப்பட்டார். அந்த நேரத்திலே தான் தான் திருநாவுக்கரசு என்று சொன்ன பிறகுதான் அவருக்கு தெரிந்தது. உடனே அப்பொழுது அவருக்கு உணவிடுவதற்காக தன் மகனை இலை குணர் அனுப்பினார். ஆனால் சதி செயலாக பாம்பு தீண்டிவிட்டது, இறந்தார். அவர் மகனை அழைத்து வர சொன்னார். அழைத்து வந்தார்கள். இறைந்த அந்த பிணத்தை நினைத்து சிவபெருமானை நினைத்து திருப்பதிகம் பாடினார், மீட்டார். திருஞான சம்பந்தரும் அவரும் சேர்ந்து பல தலங்களை எல்லாம் தரிசித்தார். திருவீழிமலை அப்படின்னு ஒரு இடத்துல இருவரும் தங்கியிருந்தார்கள். பஞ்சம் வந்தது. அப்பொழுது ஆலயத்துப்படியில் இறைவன் சம்பந்தருக்கும் நாவுக்கரசருக்கும் காசு வைத்து அருளினார். அவற்றை எல்லாம் கொண்டு எல்லோருக்கும் உணவளித்தார்கள். பிறகு வேதாரண்யம் சென்றார்கள். வேதங்கள் அடைத்து சென்றிருந்த திருக்கதவை பதிகம்பாடி திறக்கும்படி செய்தார் அப்பர். திருப்பைஞ்சீலிக்கு சென்றார். மிகவும் களைப்பற்றிருந்தார். அப்பொழுது இறைவன் அந்தணர் உருவத்தில் எழுந்து கட்டுசோறு தந்து அவர் களைப்பை நீக்கினார். திருப்பைஞ்சீலிக்கு அப்பர் சென்ற பொழுது செய்தார். அதுக்கடுத்து திருக்கையிலேயே தரிசிக்க வேண்டும் என்று ஒரு எண்ணம் வந்தது அப்பர். திருக்கையிலைக்கு போலான். ஆண்டு பல முதிர்ந்து தளர்ந்த உடம்புடையதால் உள்ளத்தோடு புறப்பட்டார். பல காலம் கடந்தார். கால்களெல்லாம் தளர்ந்தது, தேய்ந்தது. கைகளால் தட்டி தட்டி சென்றார் இமயமலை. கைகளும் தேய்ந்தன, உடம்பை உருட்டி கொண்டே சென்றார், உடம்பும் தேய்ந்தது. இப்போது இறைவன் ஒரு முனிவர் வேடம் கொண்டு வந்தார். எதற்காக இப்படி செய்கிறீர் என்று கேட்டார். கைலை தரிசிக்க வேண்டும் ஆசை என்று சொன்னார் திருநாவுக்கரசர். கைலையாவது நீர் பார்ப்பதாவது, பேசாமல் ஊருக்கு போ என்று முதியவர் சொன்னார். என் உயிர் போனாலும் இந்த முயற்சியை விடமாட்டேன் என்று அப்பர் சொன்னார். இறைவன் மறைந்தருளினார். வந்தவன் சிவபெருமான் என்று அறிந்து வியப்போடு துதித்தார். இறைவன் அங்கே ஒரு பொய்கையை காட்டி, இதிலே மூழ்கு, திருவையாற்றிலே எழுந்தால் அங்கே திருக்கையிலே காட்சியை பெறலாம் என்று சொன்னார். அப்பர் தம் உடலை பழையபடியே பெற்றார். அந்த பொய்கையில் மூழ்கி எழுந்தார். திருவையாற்றிலே இருந்தார். அங்கே திருக்கையிலே காட்சியை கண்டு இன்புற்றார். பிறகு திருப்பூந்துருத்தி சென்றார். சில காலம் தங்கினார். அப்பால் திருப்பகலூர் போனார். திருப்புகலூரிலே உழவார பணியை தேவார பணியை செய்தார். உழவார பணி செய்யும் போது இந்திரன் அவரை சோதிக்க வேண்டினான். அவர் செதுக்கும் இடத்திலெல்லாம் பொன்னையும் மணியையும் குவித்தார். அப்பர் அவைகளும் அடியார் காலில் உறுத்துவது என்று நினைத்து அதை கல்லோடும் மண்ணோடும் ஒன்றாக எண்ணி விலக்கினார். அரம்பையர் வந்து அவர் அழகால் அவரை மயக்கலானார்கள். அவர்களையும் ஏறிட்டு பார்க்கவில்லை. தம் தொண்டிலே ஈடுபட்டு நின்றார் நாவுக்கரசு சுவாமி. இப்படி பல சோதனைகளில் வென்று புடமிட்ட பொன்போல உறைந்தார் திருநாவுக்கரசு சுவாமிகள். ஒரு சித்திரை மாதம் சதய நட்சத்திரம் புகழூரிலே இறைவன் திருவடி நேரிலே கலந்தார். அப்பர் சாமியுடைய திருவாக்கை தேவாரத்திலே பார்க்கலாம். அவை 4 முதல் 6 வரை உள்ள 3 திருமுறைகள். அவருடைய வாக்கு நம் உள்ளத்தை உருக்கும் தன்மை உடையன. அவர் நம்மை போல் உலகியலில் உழன்று வருந்தியவர். ஆகையால் அவர் குரல் நமக்கு நன்றாக இருக்கும். நமக்கும் இறைவன் திருவருள் கிடைக்கும் என்று நம்பிக்கையை ஊட்டும் வாக்கு. திருத்தாண்டகம் என்று பெயர் பெற்ற பாடல்களை மிகுதியாக பாடினார். அவர் மனம் கரைக்கும் வாசகங்கள். அதனால்தான் அவருக்கு தாண்டக சதுரர் என்ற திருநாமம் உண்டு. உடம்பினாலும் உரையினாலும் அவர் செய்த தொண்டு இலக்கியங்களில் புகழப் பெறுபவை. அவர் உரை தொண்டின் பயனாய் தேவாரம் இன்றும் உயிருள்ள அப்பராக நமக்கு காட்சியளித்துக் கொண்டு நிலவுகிறது என்று சொல்லி திருநாவுக்கரசு சுவாமிகளின் வரலாற்றை நாம் நினைப்போம். அவரை போன்று வாழ முயற்சிப்போம். ஆண்டவனை விடாது பிடித்தால் அவன் அருள்வான் என்பதற்கு அவருடைய வாழ்வு ஒரு காட்டு. தொண்டுகள் செய்து சிறப்புற வேண்டும் என்பதையும் இதன் மூலம் தெரிந்து கொள்வோம். ஓம் நம சிவாய.